அனைவருக்கும் வணக்கம். Srivi Laddu's Kitchen இல் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா?
லஞ்ச்.
இன்றைக்கி வந்து புளி தண்ணி, திருநெல்வேலி புளி தண்ணி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம்னு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மிளகா, பச்சை மிளகா ஒரு ஒம்பது மிளகா வச்சுருக்கேன். ஒரு பத்து முப்பது வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, காயம், கட கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, கடுகு, உப்பு. இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். தேவையான நல்லெண்ணெய் சட்டியில் ஏற்கனவே ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வெள்ளை பாவைக்காய். வெள்ளை பாவைக்காயில் வந்து இப்போ அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, இது மசால் மிளகாத்தூள் பொடி, இது காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, இப்போ ஒன்று ரெண்டாக இடித்த வெள்ளைப்பூண்டு தொலியோடு தான் போடணும், போட்டு வச்சுருக்கேன். அடுத்த செய்முறையை பார்க்கலாம்.
அளவு என்ன அளவு போட்டிருக்கீங்க மாவுலாம்?
மாவெல்லாம் வந்து அளவு வந்து இது கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூனு. இது மிளகாத்தூள் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போடுவோம், உளுந்து, கடலைப்பருப்பு. எப்போதுமே மிளகா போட்டால் வெட்டி போடணும், நான் உடச்சி போடணும். முழுசாக போட்டால் வெடிக்கும். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாத சின்ன பிள்ளைங்க சமைப்பாங்கள்ல, அவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம்,
சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்க.
சின்ன வெங்காயம்
வாசனையாகவும் நல்லா டேஸ்டியாகவும்.
வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
எப்பயும் புளி தண்ணி வைக்கணும்னா சின்ன வெங்காயம் தான் போடணும். மிளகாத்தூள் கிள்ளி போட்டு வைப்பாங்க, அது வெங்காயம் போடாமல்.
ம்.
இது ஒரு வகையான புளி தண்ணி, நல்லா சூப்பராக இருக்கும், வித்தியாசமான தண்ணி. தேவையான உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கவும் புளி தண்ணி ஊற்றலாம். புளி தண்ணி ஊற்றிடலாம். வடிகட்டி தான் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த வெங்காயம் மிளகாயும் வெந்துடணும். இன்னும் கொஞ்சம் வத்திரும், அப்போ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அந்த இதை பார்ப்போம், பாவக்காய் சிப்ஸ் பார்க்கலாம். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் கொதிக்க வச்சு ஊற்றணும். இது சூடாக ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
திருப்பி ஒரு தடவை பிசைஞ்சுக்கலாமா?
ஆ, பாவக்காய் சிப்ஸ் போடுவோம். சிப்ஸ் எடுத்தாச்சு.
காட்டணுமா? லெமன் புளியதுக்கு மறந்துட்டேன். சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழம் புளிஞ்சுக்கோங்க, பெருசாக இருந்தால் அரை பழம் புளிஞ்சுக்கோங்க. இந்த கசப்புக்கு நல்லாயிருக்கும். புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட்டியாக வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. புளி தண்ணி ரெடி, பாவக்காய் ஃப்ரையும் ரெடி. லஞ்சு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.